சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் உன் சாயப்பா ஒரு கேள்வியை கேட்க வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை கேட்டு எனக்கு சரியான பதிலை நீ சொல். உன்னை பிரிந்திருக்கும் உன் துணையின் மீது உனக்கு அன்பும் பாசமும் இருக்கிறதா குழந்தையே? நான் இப்பொழுது சொல்கின்றேன், உனக்கு பாசம் இல்லை, நீ வேஷம்தான் போட்டுக் கொண்டிருக்கின்றாய் என்று. உன் துணையின் மீது உனக்கு உண்மையான அன்பு இல்லை என்று நான் உறுதியாக சொல்கின்றேன். ஏன் சாயப்பா இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்கிறாயா? நீ இப்பொழுது இருக்கும் நிலையை பார்த்தால் உன் துணையின் மீது உனக்கு உண்மையான பாசம் இல்லை, வேஷம் மட்டும்தான் இருக்கிறது என்று எனக்கு தோன்றுகிறது. எத்தனையோ முறை நல்ல வழிகளை உன் கண்களில் காண்பித்து அந்த வழியில் செல்ல மாட்டேன் என்று உன் மனம் எந்த வழியை காண்பிக்கின்றதோ அதை சென்று கொண்டிருக்கின்றாய். அப்பொழுது சாயப்பா சொல்லும் வார்த்தையை நீ கேட்கவில்லை. உன் துணையின் மீது உனக்கு உண்மையான அன்பு இல்லை என்று தானே அர்த்தம். எத்தனை முறை உன்னிடம் நான் சொல்லியிருக்கின்றேன், நின்ற இடத்தில் எப்பொழுதும் நின்று கொண்டு இருக்காதே, முயற்சிகளை செய்ய ஆரம்பி. என் துணை எப்பொழுது வருவாரோ அப்பொழுது வந்துவிட்டு போகட்டும் என்று அலட்சியமாக உன் வாழ்க்கையின் மீது இருக்காதே என்று எத்தனை முறை சொல்லியிருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் அலட்சியத்தால் தான் உன் துணையோடு நீ சேர இத்தனை கால தாமதம் ஆகிறது என்று தெரிந்து கொள். நீ முயற்சிகள் செய்ய வேண்டும். உன் துணையை பற்றிய செய்திகளை அறிய நீ முயற்சிகளை செய்தே ஆக வேண்டும். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை மீண்டும் மலரும். முதலில் உன் வாழ்க்கையும் உன்னையும் நீ விரும்ப ஆரம்பி. நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க ஆரம்பி. அப்பொழுது புது புது வழிகள் உனக்கு பிறக்க ஆரம்பிக்கும். உன்னை நீயே உயர்த்து கொண்டு உன் வாழ்க்கையை ஒருமையாக்கி கொண்டு என் துணை எப்பொழுது வருவாரோ அப்பொழுது வந்துவிட்டு போகட்டும் என்று நீ அலட்சியமாக இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை. எப்பொழுதும் நாம் விரும்புவதை நாம் தேடிச் சென்றால்தான் அது நமக்கு கிடைக்கும். நின்ற இடத்தை இருந்து கொண்டு மாங்கனியை பறிக்கச் சொன்னால் உன்னால் முடியுமா குழந்தையே? அதுபோலத்தான் எதிலும் அலட்சியம் வரக்கூடாது. அலட்சியம் இருந்தாலே அந்த செயல் உனக்கு சரியாக வராது. நான் சொல்லும் வார்த்தைகளை கேட்டுக்கொள், மனதில் பதிய வைத்துக்கொள். முயற்சியை நீயே செய்து நீயே வெற்றி அடைந்து கொள். உன் சாயப்பா நான் சொல்லவில்லை, முயற்சிகளை நீ செய்ய ஆரம்பித்தாலே நல்ல முடிவுகளை உன் சாயப்பா நான் தருகிறேன் என்று உன்னிடம் நான் சொல்லிக்கொண்டு தானே இருக்கின்றேன்.
நீதான் காதில் வாங்கிக் கொள்வதில்லை. உன் வாழ்க்கைக்காக இன்று முதல் நீ முயற்சிகளை எடுப்பாயா? நீ மகிழ்ச்சியாக வாழ இன்று முதல் நீ முயற்சிகளை செய். உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.